நன்றி. ஆனால் உங்களுக்கு இடையில ஒருவேளை நீங்கள் டாக்டரோட கதைக்க முடியாமல் இருக்கிறதோ அல்லது டாக்டர் இருக்கிறது சில தடைகள் இருக்கலாம்.
நன்றி.
அந்த தடைகளை உடைச்சு அது நல்லா வேலை, நீங்க சமூகத்துக்காக தான் வேலை செய்ய வந்திருக்கிறீங்க. நிச்சயமா அவ்வளவு காலம் செய்தது நல்ல விஷயம். உங்களை உங்கள்கிட்ட நான் ஒரு நல்ல ஒரு மதிப்போட உங்களை பார்த்து கொண்டிருக்கேன். உங்களை லோஜியக்கா எல்லாம் ரெண்டு பேரையும் வந்து நல்ல மதிப்போட பார்த்து கொண்டிருக்கிறேன். எக்ஸாக்ட்லி நீங்க சொன்னீங்கள் எப்படி அந்த நாலு சீட் வர வேண்டியது அங்க உடைஞ்சது, அதை வந்து அங்கே அதை கருத்துல கேட்பார் இல்லை. உண்மையிலே அந்த முதல் மயூரன் அந்த மீடியா கான்ஃபரன்ஸுக்கு வராட்டி உங்களுக்கு திட்ட சங்கத்துமான மூன்று சீட்டுகள் கிடைச்சிருக்க வேண்டிய சுச்சுவேஷன். அதை வந்து கெடுத்தது மயூரன்ன்றது நீங்களே தெளிவா அங்க சொல்லி இருக்கிறீர்கள், உண்மை அதுதான்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனால் நீங்களும் நீங்களும் லோஜியக்காவும்
எல்லா கட்சிக்குமே அந்த எல்லா கட்சியிலையும் முரண்பாடுகள் இருக்கும்.
நீங்களும் லோஜியக்காவும் திடக கடைசி வரையும் நின்று அதை சரியாக முடிச்சு போட்டு பிறகு ஓகே, பிறகு வந்து அது எங்களுக்கு தெரியல என்னடா டாக்டரே உங்களோட கனெக்ட் பண்ண முடியலையோ அல்லது அது தவிர என்ன இருக்கலாமோ அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் சில வேளை வெளியில இருக்கிறத உங்களை ஊதி பெருப்பிப்பினா நீங்கள் கவனமாக நீங்கள் சமூகத்துக்கு செய்ய வேணும். தமிழ் மக்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் என்னத்தை செய்யறீங்களோ செய்ய வேணும். சரியான ஆட்களோட நீங்க பயணிக்கலாம் அல்லது நீங்க தனியாக கூட பயணிக்கலாம். இவ்வளவு என்னுடைய கருத்து. இனி மற்றவை நிறைய பேர் கதை பின்ன நீங்களும் சொல்ல போறீங்களா சொல்லுங்க. நன்றி பிரகாசன்.
ஆஹ் நன்றி நன்றி அண்ணா. உங்களுக்கு நான் உங்களோட உங்களோட நம்பிக்கை பாத்திரமா இருந்ததுக்கு கடவுள் தான் துணை செய்திருக்கிறார் உனக்கு. ஓகே சார், சரிங்க, கேளுங்க.
சரி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அங்க இங்க இங்க உள்ள இங்க உள்ளவங்க சொல்லுங்க விஷயங்களை.
வணக்கம் அண்ணா, நான் விஜய் கதைக்கிறேன். அஹ், எப்போதும் ஒரு ஆளோட
ஓம் சொல்லுங்க.
எப்போதும் ஒரு ஆளோடு இருந்தால் நம்மளுக்கு விசுவாசமா நம்பிக்கைக்கு துரோகம் செய்யாமல் உண்மையா பிடிக்கவில்லை அவரோட பர்சனலா நீங்கள் இரண்டு பேரும் பிடிக்காதவங்களோட கதைச்சு சோல்வ் பண்ணி போடணும்.
இருந்தால் நம்மளுக்கு விசுவாசமாக நம்பிக்கைக்கு துரோகம் செய்யாமல் உண்மையாக இருக்கணும். பிடிக்கவில்லை என்றால் அவரோட பர்சனலாக நீங்கள் இரண்டு பேரும் பிடிக்காத ஆளோட கதைச்சு சோல்வ் பண்ணி போடணும். சோல்வ் பண்ண முடியலையாண்டா விலத்திடணும்.
சோல்வ் பண்ண முடியலைன்னா
அதுக்கு கருத்துகள் வைக்காமல், ஏனென்றால் ஏதோ ஒரு வழியில ஏதோ ஒரு ஆள் போய் கொண்டு இருக்கிற சரியா இருக்கும்.
அதுக்கு வைக்காமல், ஏனென்றால் ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு ஆள்
ஒன்றில் உங்களோட சரியா இருக்கும், இல்லை அவற்ற சரியா இருக்கும். இதை மக்கள் மத்தியில் கொண்டு வந்து பெருப்பிச்சு நம்மட தமிழ் ஒற்றுமையை மேலும் மேலும் குழப்பாமல், யாராக இருந்தாலும் இது எவராக இருந்தாலுக்குன்னு சொல்கிறேன், ஒற்றுமையை பாதுகாப்போம்.
நிச்சயமா
இயலாட்டால் நாம் விலகிடுவோம். அதுதான் உண்மை அண்ணா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
நிச்சயமா.
சரி, கதை.
ஆஹ் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் பிரகாஷ் அண்ணா. வணக்கம் பிரகாஷ் அண்ணா.
ஆமா சொல்லுங்க.
நான் டீச்சன் கேட்குறேன்.
ஓம் சொல்லுங்க.
முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நீங்கள் பொறுமையாக ஒவ்வொருத்தரோடும் கதைக்கிறீங்க. அது அது அந்த நிதானம் வேணும். நீங்கள் உண்மையாக நீங்கள் க அண்டையில இருந்து நான் இன்றைய வரை நான் உங்களோட சகல இதை நான் பார்க்குறேன்.
ஆ,
அதில் எந்த வித பாகுபாடு இல்லாமல் நீங்கள் அந்த தளத்திலேயோ அல்லது ஃபீல்டிலேயோ எல்லாத்திலும் வந்து நீங்கள் ஒழுங்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ஆயிரம் இப்போ நீங்கள் போகிற வழி நேர்மையாக இருந்தால் அது அப்படியே போகும். பக்கங்களால் வந்து கன பேர் வந்து உங்களுக்கு உந்துதல் பண்ணுவாங்க.
நிச்சயமா
சரியா? அதை நீங்கள் கவனிச்சு கொள்ள வேணும்.
நிச்சயமா நிச்சயம்.
நான் இப்போ நான் உங்களை தூக்கி வச்சு கணக்க கதைக்கலாம், கதைச்சு போட்டு அது அது பேர் சும்மா வார்த்தையால் சொல்லலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அது உண்மை இல்லை.
ம் நிச்சயமான நிச்சயமா தெரியுது எங்களை எல்லாரையும் நாங்க அறிஞ்சு கொள்வோம் உடனே உடனே.
அது அது அப்படியான யா யா அப்படியான செயல்லாம் நடக்குது. இப்போ நீங்கள் சொன்ன நான் நான் நேர சொல்கிறேன் சரியா? சில சில தளங்களில் வந்து எல்லாரும் நான் அவரை எத்தனையோ பேரை தூக்கி வச்சு ஆக்கள் அங்கே ஒரு தரமே இல்லை இப்போ.
ஆமா
சரியா? நான் பொதுவாக சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சு வேணா புரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே.
ஆமா.
இப்போ நேற்று கூட நேற்று கூட பிரிஞ்சு போயினும் சரி. இப்போ அதுக்கு முதல்ல இருந்தவரெல்லாம் இப்போ இதில் இருந்தோம் என்ன ஹாஸ்பிட்டலில் இருந்தோம் அது இதுன்னு சொல்லி சொன்னிருந்தவர். இன்றைக்கு அவர் தன்னை இதை சொல்லு தன்னை இல்லைன்னு சொல்லி அவரும் போயிட்டார். இப்போ இவையெல்லாம் இவையெல்லாம் சொல்லினேன் தேசியம் சொன்னேன் அது இதுன்னு கதைக்கணும். ஆனால் செய்கிற முழுக்க இவை தானே பிழை செய்து கொண்டிருக்கணும். யோசிச்சு பாருங்க பாப்போம். இவ எவ்வளவு எவ்வளவு இந்த என்ன போராளிகளை பற்றி அது இதுன்னு சொல்லி எல்லாம் கதைக்கணும். ஆனா இவர் தங்கட சுயநலத்துக்காக தான் அவர் போவினோம். ஏன் அப்படின்னா சேர்ந்து இருந்திருக்கலாம் தானே. இது வரைக்கும் இது வரைக்கும் கதைக்கணும். அர்ஜுனா வந்து செய்ததை உண்டை சொல்லி கதைக்கணுமா? யோசிச்சு பாருங்க. அப்படியே நான் அவர் பிழை சரியல் இருக்கலாம், அதில் எல்லாத்தையும் சுட்டி காட்டுறேன்னு சொல்லி போட்டு பிழையை மட்டுமே சுட்டி காட்டு கொண்டிருக்கிறேன்னா எந்த விதத்துல நியாயம்? சரியா? இப்ப அது ஓகே ஓகே நான் நான் எந்த மனதில் இருக்கிறத சொல்றேன் பிரகாசம்னா நீங்க தப்பா எடுக்காதேங்கோ.
ஏய் அதுக்கு இல்லை, பிரச்சனை இல்லை, பிரச்சனை. ஓகே.
யா நான் எந்த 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 ஆதங்கத்தை தான் நான் சொல்றேன். என்னன்னா ஒவ்வொருத்தருக்கு சுரேஷ் காய்க்க போறாங்க. அதை
வணக்கம் பிரகாஷ்.
ஆ வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க
வணக்கம். நான் வந்து கார் ஓடிக்கொண்டிருக்கிறேன், ஹைவேல போய் கொண்டிருக்கிறேன். ஏறத்தாழ எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் போய் கொண்டிருக்கிறபடியா உங்களோட கதை கொண்டு வந்து ஆசைப்படுறேன் அண்ணா. ஒன்றே ஒன்றே நீங்க எங்கட எங்கட அர்ஜுனான்ற எங்கட தலைவர்ல ஆ- ஆழமான விசுவாசமும் அவருக்காக நீங்கள் ஆ, உம், என்ன சொல்ற அவருடைய தலைமையில நடக்கிறதுக்கு இன்றைக்கு நீங்கள் சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ஆ, சொல்லுங்க.
என்ன எனக்கு அந்த அதை மாத்திரம் இருக்கா உறுதிப்படுத்துனீங்கன்னா எனக்கு இன்னும் ஹாப்பியா இருக்கும்.
ஆனா இது ஒ- ஒரே ஒ- சுரேஷ், நான் ஒ- என்னன்னு சொன்னா, நான் அவைக்கு சொன்னதான் உங்களுக்கு சொல்றேன். அது நாங்க இணைஞ்சு பயணிச்சோன்னா ஒரு சுயேட்சை குழு.
ஆமா
இப்ப அர்ச்சனா அவர்களுக்கு தெளிவா அதைத்தான் சொன்னது.
ஆமா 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 ஆமா.
ஹலோ.
சொல்லுங்க, சொல்லுங்க.
நீங்க ஓ என்னன்னு சொன்னா நாங்க இணைஞ்சு பயணிச்ச வந்து ஒரு சுயேட்சை குழு. அப்ப சுயேட்சை குழு வந்து அந்த எலெக்ஷனோட முடிஞ்சது.
ஆ
அந்த குழு வந்து எலெக்ஷனோட கரைஞ்சிடும்.
ஆ
அதுக்கு பிறகு கட்சி ஃபார்ம் பண்ணணும்.
ஆ
கட்சி ஃபார்ம் பண்ணினால் அர்ஜுனா என்ன அழைச்சா நான் அதை அதை பற்றி பரிசீலிக்கலாம். ஆஹ் அப்படி அழைக்கலைன்னு சொன்னா நான் எந்த பாட்டை நான் எந்த எந்த எனக்குரிய அஜெண்டாவில நான் ஓடிக்கொண்டு இருப்பேன்.
இல்ல என்னன்னா என்னன்னா என்னன்னு என்னன்னு சொன்னா என்னன்னு சொன்னா பிரகாசன்னா என்னன்னு சொன்னா இப்ப நீங்களும் அவரோட ஒத்து போய்கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா தானே.
ஆஹ் சொல்லுங்க.
இப்ப உதாரணத்துக்கெல்லாம் வந்து அந்த சகோதரி வந்து ஒரு வேறு ஒரு ஆட்கள் வந்து இப்ப அவருக்கு அவரோட நிக்கிற ஆட்கள் வந்து அவருக்கு பிடிக்காத தளங்கள்ல போய் நிக்கிறது வந்து அது அவரை அவ- அதான் அவரை அவமானப்படுத்துற மாதிரி தான் நம்ம கட்டாயம் யோசிச்சு பாருங்க பாப்போம்.
ஆஹ்
அது நீங்கள் எல்லாம் என்ன பொறுத்தவரையில நான் நினைக்கிறேன் வந்து நீங்கள் நீங்களோ அல்லாட்டிக்கு நீங்க எல்லாம் வந்து அவரோட அவரோடய சேர்ந்து பயணித்து கொண்டு தான் இருக்கிறீங்க.
நான்
எங்க தேசியத்தை நோக்கியான ஒரு ஆளா தான் நீங்க இருக்கிறீங்க.
எந்த என்னன்னு சொன்னா சுரேஷ் அண்ணா, இப்ப அது நான் பதில் சொல்றேன் படி என்னன்னு சொன்னா
ஆ, ஆ.
லோஜியக்கான அஜெண்டா வேற, என்னுடைய அஜெண்டா வேற. நான் அர்ஜுனாக்கு தெளிவா சொல்லி இருக்கிறேன் சம்பந்தமா.
ஓ right, very good very good. அதான் அண்ணா. யா
அப்ப அர்ஜுனாக்கு தெரியும் நான் என்ன செய்யறேன்னு சொல்லி. அப்ப
பிரகாசண்ணாண்ட நான் வெளிப்படையா சொல்றேன், பிரகாசண்ணாண்ட நிலப்பாடு வேற, அந்த சகோதரியின் நிலப்பாடு வேறையா இருக்கு. இப்ப அவையிலெல்லாம் அதுல அண்டைக்கெல்லாம் வந்துட்டு காய்ச்சி எனக்கு மனதுக்கு வேதனையா இருக்கு.
ஓ, அப்ப அவ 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 வந்து முற்று முழுக்க அர்ஜுனா வந்து அர்ஜுனாவில ஈன்ற ஒரு ஆசையில வந்தவ.
ஆமா,
அப்ப நாங்க இப்ப நாங்க வந்தது முதல்ல எனக்கு எப்பவுமே தலைவர் தேசிய தலைவர், அதுல மாற்றமே இல்லை எனக்கு.
ஆனா
சரியா? அப்ப நாங்க வந்து அந்த கொள்கையில இருந்து ஒரு காலம் மாற மாட்டோம்.
தேசிய தே- தேசிய தேசிய தலைவற்ற கொள்கையில வந்து இப்ப உங்க ஒரு வேட்டியாக்களும் இருக்கே இல்லை, அது வடிவா உங்களுக்கு தெரியும். ஆஹ் எங்கட தேசிய தலைவர் அது யார் இருக்கீங்க நீங்க அவன் கொள்கையோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நீங்க தொடர்ந்து அரசியல்ல இருக்கணும்னா என்னதுன்னா நீங்க இப்ப டாக்டரோட நான் ஆசைப்படுற வந்து நீங்க டாக்டரோட சேர்ந்து இயங்கி கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா ஒரு சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் இப்ப இப்ப தான் உணர்ந்து உணர்ந்து டாக்டரோட வந்து கொண்டிருக்கீங்க.
இல்ல நிச்சயமா இல்ல, டாக்டர் செய்யற எல்லா நல்ல விஷயத்துக்கும் நான் பக்கத்துல துணையா இருப்பேன்.
யா அவ்வளோ அதுதானே காணுமே எங்களுக்கு. இப்போ நான் இப்போ அதுக்கு ஒரு உங்களை இப்போ காணொலி கொண்டிருக்க உறுதிப்படுத்த விரும்பினான்னு சொன்னால் இப்படி சொன்னால் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
அப்ப நிச்சயமா நிச்சயமா
அவரை அவரை போட்டு கழுவி ஊத்து ஊத்தாண்டு ஊத்தி போட்டு கேவலப்படுத்துற ஒரு தளங்கள்ல என்ன நிக்கிறேன்னு சொன்னா அதை கிட்டமுட்ட அந்த தலைவனை அவமானப்படுத்துறதுல நிக்கிறேன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள இல்லாத விஷயம் தானே.
இல்ல இல்ல
அதுதான் நான் கேட்டேன்.
ஆமா ஆமா. இல்ல நான் சொல்றேன் என்ன சொன்னா, இப்ப அந்த இப்ப நான் வழக்கு என்ன சொன்னானே, இந்த தேர்தல் அறிக்கை அந்த செலவு வந்து இன்னைக்கு தான் நான் அதை வ- வழியால மட்டும்தான் நான் உங்களால அது கொடுத்து போடுறேன். எனக்கு நேரம் கிடைக்கல அஹ் போடுறதுக்கு. பட் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல போட்டுறேன்னா போட்டு வர்றேன்.
ஆ
அஹ் அந்த எவ்வளவு செலவழிச்சு சொல்லி இப்ப அது நான் இவங்க அதை வச்சு விமர்சிப்பாங்க பிறகு நாளைக்கு.
ஆமா.
அஹ் எனக்கு இந்த க- சொல்லுவாங்க.
இல்ல நான் நான் வந்து நீங்க வெளியிட வெளியிட வேண்டாம், தயவு செய்து வெளியிடாங்க. கீழே நின்று இப்ப நான் ஒரு கதைக்கு வந்து நான் ஒரு கல்ல ஐடியில நின்று உங்கள்கிட்ட சொல்லுவேன் வந்து நான் நாலரை லட்சம் ரூபா அஞ்சு லட்சம் ரூபா தந்தேன்னு சொன்னா அதுக்கு கணக்கை காட்டா நீங்க என்ன செய்யற? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஒரு ரூபா பப்ளிக்ல போடாதீங்க, காட்ட வேண்டிய அவசியமே இல்லை.
என்ன- உங்கள்ட்ட இந்த குறைஞ்ச எல்லாம் தெரிய வராது. எங்களை இருக்கிறது என்ன, என்னட்ட இருக்கிறது ரெண்டு அக்கௌண்ட் தான். அந்த ரெண்டு அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவோம் அப்படி பப்ளிக்ல.
இல்ல தேர்தல் தேர்தல் இல்லைன்னா தேர்தலுக்காண்டி கொடுத்த இதுகள் எல்லாத்தையும் பப்ளிக்ல போட்டு காட்ட வேண்டிய அவசியம் ஒருத்தருக்கும் இல்லை. அதுவும் ஒரு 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 ஒரு
இல்ல, அது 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 அதுதானே நம்ம நான் சொல்றேன்னு சொன்னா அது அதை அதை அவை வேண்ட விருப்பம் ஒண்ணு. அந்த நோட்டீஸின் தரங்கள் எவ்வளவு செலவு வந்தோம்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. எனக்கு அர்ச்சனா நோட்டீஸ் தந்தது.
யா, யா.
நாம நான் அடிச்சனா அடுத்த அந்த காணாண்டோடு நாங்க சில நேரங்களில் நாங்களும் அடிச்சோம்.
ஆமா.
அதுக்கு நான் தொய்ய விடக்கூடாது பிரச்சாரத்தை.
மற்ற டாக்டர் வந்து டாக்டர் வந்து.